அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹ், மூன்லைட் மீடியாவிலேருந்து வந்து எருமப்பட்டி மக்கள் இன்றைய தினம், அதாவது ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இன்றைய தினத்தில் வந்து புதன்கிழமை நமக்கு உதவிகள் செஞ்சாங்க. காலை உணவு எல்லாமே அவங்க தான் கொடுத்தாங்க. அல்ஹம்துலில்லாஹ். அதுக்கு காரணமாக இருந்தவங்க, அதுக்கு துணை நின்றவர்கள் அத்தனை பேர்த்துக்கும் அல்லாஹ் அதற்கான முழு பலனை கொடுப்பானாக. அதுக்காக மனசார துவா செய்வோம். அல்ஹம்துலில்லாஹ். அதோடு சேர்ந்து வெறும் உணவு தேவைகள் மட்டும் அல்லாமல் மதரசாவினுடைய மற்ற தேவைகள் என்ன என்பதை கேட்டறிந்து செயல்படுவதில் மூன்லைட் மீடியா ரொம்ப மும்முரமாக இருக்கிறாங்க. அந்த வகையில் நமக்கு என்னென்ன தேவைகளை நான் உங்க முன்னாடி அறிவிப்பு செய்கிறேன் இன்ஷா அல்லாஹ். என்னென்னு சொன்னால், நமக்கு சேர், நான் வயசானவங்க வந்து சில நபர்கள் கீழே உட்காந்து சாப்பிட முடியாது. அவங்க சேரில் உட்காந்து டேபிளில் உட்காந்து சாப்பிடக்கூடிய நோக்கில் வருவோம். இப்போ நாலு பேர் மதரசாவுக்கு வந்தாங்கனாலும் உட்கார்றதுக்கு இந்த மாதிரியான சேர் தேவை நம்ம இருக்குது இன்ஷா அல்லாஹ். இந்த மாதிரி சேர்ஸ் வேணும். அப்புறம் ஸ்டாண்டுங்க, துணி வைக்கிறக்கூடிய ஆளுங்களுடைய துணியெல்லாம் வச்சுக்கிற மாதிரி இந்த மாதிரியான ஒரு ஸ்டாண்டு தேவைப்படுது. அடுத்து ஃபேன், அதாவது சீலிங் ஃபேன் மட்டும் இல்லாமல் வெளியில் அதான் மக்கள் வந்து இந்த ஷெட்டு தான் ஷீட்டு தான் அப்படிங்கிறதுனால காணல் இறங்குறதுனால ஸ்டாண்டிங் ஃபேனு, நிற்கக்கூடிய ஃபேன், அந்த மாதிரியான ஃபேன் தேவை இருக்குது. அடுத்தது பீரோ, மதரசாவுடைய அந்த டாக்குமெண்ட்ஸு, மற்ற மற்ற சுய தேவைகளுக்கு, அதாவது சுய தேவைகள்னால் மதரசாவுடைய தேவைகள், அந்த தேவைகளுக்கு தேவை என்னென்னலாம் இருக்குதோ அந்த முக்கியமான பொருட்கள்லாம் வைக்கிறதுக்கு பாருங்க, நம்ம அந்த ஸ்டாண்டில் தான் எல்லாம் அந்த அந்த அலமாரியில் வச்சுக்கிட்டு இருக்கிறோம். அது சேஃப் இல்லை. அதுக்குன்னு சொல்லி பீரோ தேவைப்படுது நமக்கு, அது ஒரு தேவை இருக்குது. உதவி செய்ய முன் வந்த மூன்லைட் மீடியாவுக்கும் அதற்கு துணை இருக்கக்கூடிய அத்தனை நபர்களுக்கும் ஜஸாக்குமுல்லாஹு ஹைரா. தங்களால் ஆன இந்த ஐந்து தேவைகளில் யாருக்கு எந்த வகையில் உதவி செய்ய முடியுமோ அந்த வகையில் உதவி செய்து இங்கே உள்ள ஏழைகளுக்கும் அனாதைகளுக்கும் ஆதரவு தாருங்கள்னு சொல்லி தாருல் மஹப்பா சார்பாக அல்லாஹ்விற்காக கேட்டுக்கொள்கிறேன். ஜஸாக்குமுல்லாஹு ஹைரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.